Let the world hear his word.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் 1, 2 மற்றும் 3வது வசனங்கள். இளம் வாலிபரான அந்தோனி அரோசி பல கனவுகளுடன் இத்தாலியிலிருந்து நியூயார்க் பட்டணத்திற்கு கப்பல் மூலமாக வந்து இறங்கினார். அவருடைய திட்டம் அமெரிக்காவின் தென்பகுதிக்கு சென்று விவசாயம் செய்ய வேண்டும் என்பதுதான். ஒரு நாள் அவர் நியூயார்க்கின் 5வது அவென்யூவில் 42வது தெருவில் இருந்த ஒரு லைப்ரரிக்கு சென்றார். அங்கே விவசாயம் சார்ந்த புத்தகங்களை எடுத்து வாசித்துக் கொண்டிருந்தார். அவர் உட்கார்ந்து வாசித்துக் கொண்டிருந்த அந்த மேஜையில் the life of Christ என்ற மற்றொரு புத்தகமும் இருந்தது. அது அவருடைய கண்களை கவர்ந்தது. அதை எடுத்து வாசிக்க வாசிக்க அவருடைய உள்ளத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. எனவே அவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி மேலும் அறிந்து கொள்வதற்காக மிகுந்த ஆவல் கொண்டவராக தனக்கென ஒரு வேதாகமத்தை அடுத்த நாளே வாங்கினார். அவர் ஏற்கனவே கிறிஸ்தவராக இருந்தாலும் அவருக்கு இயேசுவை பற்றி அதிகம் தெரியாது. இப்பொழுது அரோசி கிறிஸ்துவை அறிந்து கொண்ட விவசாயியாக மாறினார். பிற்காலத்தில் தேவன் அவரை ஆசீர்வதித்ததால் அவர் புளாரிடாவின் சிட்ரஸ் கிங் என்று அழைக்கப்பட்டார். ஆரஞ்சு பழங்களை உற்பத்தி செய்து அமெரிக்காவிலேயே மிக தரமான ஆரஞ்சு பழச்சாறு உற்பத்தியாளராக மாறினார். அது டிராபிகானா ஆரஞ்சு ஜூஸ் என்று அழைக்கப்பட்டது. சொற்ப பணத்தை வைத்துக்கொண்டு தன் ஆரஞ்சு பழச்சாறு தொழிலை ஆரம்பித்தவர் அமெரிக்காவின் முன்னணி கிறிஸ்தவ தொழிலதிபராக மாறினார். 50 வேலையாட்களோடு ஆரம்பித்த அவருடைய கம்பெனி 2004ஆம் ஆண்டு 8000 பேரோடு இயங்கியது. அவர் உலகின் மிகப்பெரிய ஆரஞ்சு பழச்சாறு உற்பத்தியாளராகவும் விற்பனையாளராகவும் மாறினார். ஆம் பிரியமானவர்களே, உலகத்திலே பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் இருந்தாலும் நம் உள்ளான வாழ்க்கை மாற்றத்திற்கு அவை பிரயோஜனப்படாது. அந்த புத்தகங்கள் நம் மூளை அறிவை வளர்க்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் அடங்கிய வேதாகமம் அதை வாசிக்கும் மனிதனின் வாழ்வை மாற்றும் வல்லமை உடையது. அது பேதைகளை ஞானியாக்கும். இந்த உலகத்திலே வாழும் மக்கள் தாங்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று எத்தனையோ பிரயாசங்களை எடுக்கின்றனர். எப்படியாவது மிகப்பெரிய பணக்காரனாக மாறிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனர். பல குறுக்கு வழிகளை கூட கையாளுகின்றனர். ஆனால் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று முதலாவது சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அந்தோனி அரோசியின் வாழ்க்கையை மாற்றிய வேத புத்தகம் அவருக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுத்தது. தனி ஒருவனாய் வந்தவர் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கத்தக்கதாக மிகப்பெரிய தொழிலதிபராக மாறினார். வேதாகமத்தை தியானித்து வேதம் காட்டும் பாதையில் நடக்கும் ஒவ்வொருவரும் இவ்வுலக ஆசீர்வாதங்களையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வது உறுதி. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று யோவான் 5வது அதிகாரம் 39வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, வேத வசனங்களை ஆவலாய் வாசிப்போம், தியானிப்போம், அதன்படி வாழுவோம். அப்பொழுது நாமும் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரங்களைப் போல கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் காலை நாங்கள் யூடியூபில் அப்லோட் செய்யும் இந்த தியான செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தால் இதை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள், அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செய்கின்ற அன்பின் பிரயாசங்களுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கும் தருவார். God bless you. Have a good day.